வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 7/7/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: எண்ணியவெல்லாம் எண்ணியபடியே ஆகும், எண்ணத்தில் உறுதியும் ஒழுங்கும் அமைந்திடில் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்கச் செய்தால் எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போதும். எண்ணம் அது எழும்போதே இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும் எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. பாரதியார் சொல்லும்போது, எண்ணிய முடித்தல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும் என்று சொல்லி சொல்றாங்க. தெய்வப்புலவர் சொல்லும்போது, எண்ணிய எண்ணியாங்கு எய்தலால் எண்ணியர் திண்ணியராக பெறின் என்று தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்றாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? ஒவ்வொரு தனி மனிதனும் எண்ணத்தை தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டு எண்ணத்தை தூய்மையாக வைத்துக் கொண்டு வாழும்போது அந்த தெய்வீக தன்மையோடு நாம வாழலாம். நான் யார் என்ற உணர்வோடு. அந்த முரணான எண்ணங்கள் தான் நமக்கும் பிறருக்கும் துன்பத்தை விளைவித்து நாம வாழ்க்கையில நமக்கு சிரமங்களையும் மற்றவர்களுக்கு சிரமங்களையும் கொடுக்கக்கூடியது என்பதை புரிந்து வாழ்ந்தா போதும். அந்த தெய்வீக எண்ணம், அதே போல தேவையை ஒட்டி எண்ணங்கள், இதை நாம நிறைவேற்றி தான் வாழ்க்கையில வாழ முடியும். அதே போல பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு என்ற இந்த நாலுல நாம ரொம்ப கவனமாக இருக்கணும். பழக்கத்துல நல்லது இருக்கும், அதே போல சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு, ஒரு நல்ல பதிவுகளை நாம எடுத்துக்கொள்ளணும். தேவையற்றதை நாம நீக்கி வாழ பழகி கொண்டோம் என்று சொல்லி சொன்னா அதுதான் எண்ண தூய்மைக்கு வழி. தேவையை ஒட்டி வரக்கூடிய எண்ணங்கள் என்ன என்று பார்த்தா, பசிதாகம், தட்பவெப்ப ஏற்றத்தாழ்வு, உடல் கழிவு வெளியேற்றம். இந்த மனித தேவைகள், பிறவியிர் தேவைகள் என்பதை இது நிறைவேற்றி தான் வாழ முடியும். அதே போல தெய்வீக எண்ணங்கள், நம்முடைய உடல் உழைப்பாலும் அறிவின் திறனாலும் நம்முடைய பொருளாதாரத்தாலும் மற்றவர்களுக்கு அவ்வப்போது என்ன உதவியை செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டே வாழ்வதுதான் தெய்வீக எண்ணம்.
அப்போ அந்த தெய்வீக எண்ணம் என்பது நமக்கு ஒரு புண்ணிய பலாபலனை சேர்க்கும். நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா கலங்க பதிவுகளையும் நீக்கி நம்மளை தெய்வீக தன்மையோடு வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கைய சிறப்பாக நம்ம வாழ அந்த தெய்வீக எண்ணங்கள் நமக்கு உறுதுணையாக இருக்கும், பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் இருக்கும். மற்றவர்களுக்கும் நமக்கும் அது நன்மையை தரக்கூடிய எண்ணம் தான் அந்த தெய்வீக எண்ணம். தேவையொட்டிய எண்ணங்கள் நமக்கு எல்லோருக்கும் தெரியும். உடல்ல ஒரு 14 செயல்கள் நடந்து கொண்டே இருக்கு. அது அவ்வப்போது நாம சிறப்பாக அளவுமுறை காத்து வாழ்ந்தா போதுமானது. தெய்வீக பழக்கத்துல நாம அடிமையாயிடாம நாம விளக்கத்தை உள்வாங்கி ஆராய்ச்சி தெளிவு என்ற முடிவுல விளக்கத்தோடு நம்ம வாழ்ந்தோம் என்று சொல்லி சொன்னா அது சிறப்பு. சூழ்நிலை காரணமாகவும் பிறர்மன தூண்டுதல்னா நல்லதை எடுத்துக்கொள்ளணும். கருவ அமைப்புலையும் நாம வரக்கூடிய அந்த எண்ணத்தை நாம தூய்மை செய்து கொண்டு நாம நல்லதை எடுத்து வாழும்போது நாம அமைதியாக வாழலாம். தெய்வீக எண்ணங்களுக்கு ஒரு 2 உதாரணங்களை பார்த்துட்டு நாம நிறைவு செய்து கொள்வோங்க. ஒன்றே இல்லை, ஒரு விதவை தாய். அந்த தாய்க்கு ஒரே ஒரு ஆண் குழந்தை. அந்த குழந்தைய நல்லா அவங்க படிக்க வைக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை ரொம்ப ஏழ்மை நிலையில அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த புடவைகள்ல கிழிசல் இல்லாத இடமே இருக்காது, தையல் இல்லாத இடமே இருக்காது. அந்த அளவுக்கு அவங்க வறிய நிலையில கூட தன்னுடைய மகனை சிறப்பாக படிக்க வச்சு அவனை IAS முதன்மை அதிகாரியாக வர்றான். தாய்க்கு நல்ல புடவைகள் எடுத்துட்டு வர்றாங்க. தாய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது தாய் என்ன கேட்கிறாங்கன்னா, எனக்கு ஒரு 3 பிறந்த இந்த ஊருக்கு நீ செய்து தரணும் என்று சொல்லி, சொல்லுங்கம்மா என்ன செய்யணும் என்று சொல்லி சொல்லும் பொழுது, இது சரியான மருத்துவமனைகள் இல்லை, எல்லாரும் இறந்து போறாங்க. இங்கிருந்து ஒரு 4-5 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போகும்போதே பாதிப்பாயிடுது. இங்கு ஒரு மருத்துவமனை சிறப்பாக வேணும். அதை நீ முதன்மை அதிகாரியா இருக்கிறதுனால இங்க உள்ள அதிகாரிகளை அவங்கள கன்சல்ட் பண்ணி இதை ஏற்பாடு பண்ணணும். அதே போல பள்ளிக்கு பெண் குழந்தைகள் எல்லாம் அந்த ஆரம்ப படிப்போடு நிறுத்திடுறாங்க. அங்கு ஒரு பள்ளி, ஆரம்ப பள்ளி வேணும். குடிநீருக்காக 2 கிலோமீட்டர் தள்ளி இல்லை அந்த ஒரு நல்ல தண்ணியை தான் எல்லாரும் தலைசுமையா கொண்டுட்டு வராங்க. அதற்கு உண்டான ஒரு ஏற்பாடுகளை செய்யணும் என்று சொல்லி சொல்லும் பொழுது இதுதான் தெய்வீக எண்ணம் அந்த தாய். அப்போ நாம எண்ணம் வரும்போதே தேவையா, பழக்கமா, சூழ்நிலையா, பிறர்மன தூண்டுதலா, கருவமைப்பா, தெய்வீகமா என்ற அந்த தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டு தேவை தெய்வீகத்தை நிறைவேற்றி மற்ற நான்களையும் நாம நல்லதை எடுத்துக்கொள்ளணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.